வணக்கம். உங்க பேர் என்னங்க?
கருப்பேன்,
எந்த மாவட்டம்?
தஞ்சாவூர் மாவட்டம்.
ஏற்கனவே நீங்க பேட்டி கொடுத்துருக்கீங்க அதிமுக தொண்டர்னு சொல்லி.
ஆ ஆம் ஆமா ஆமா, கண்டிப்பா.
சரி, இப்ப வந்து பாரதிய ஜனதா கட்சி பார்த்து சேர்த்து வச்சாதான், அவங்க சேர்த்து வச்சாதான் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ ஆ
இவங்க ஒன்னா சேர முடியாதா அவங்க மனசு வச்சா?
அது அது பாரதிய ஜனதா சேர்த்து வச்சா அது உருப்படவே உருப்படாது, எந்த காலத்திலும் உருப்படாது. அது தேவையில்லாதது. இவங்களா ஒற்றுமையா சேர்ந்து பண்ணி நம்ம இருக்கோம், ஏன் பயம், நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் இங்கே ஓட்டு விழுகும் தமிழ்நாட்டை பொறுத்தளவு.
இல்ல அவங்க இல்ல அவங்க ஒன்னா இணைச்சு வைக்கிறதுல தானே விரும்புறாங்க. அவங்க நல்லது தானே செய்யறாங்க.
ஆ அது முடியாது முடியாது, வாய்ப்பே இல்லை.
அப்ப ஒரு பக்கத்துல.
அவங்க சேர்த்து வச்சு தானா இருக்கணும். கேவலம் இல்ல அதிமுக அவ்வளவு கீழ்த்தரமா போயிருச்சு, கேவலம் இல்ல.
இல்ல அவங்க இப்ப எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வச்சு நம்ம திமுக வீழ்த்தணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தானே பிஜேபி போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வாய்ப்பு இல்லைண்ணே. அதெல்லாம் சும்மானே, அதெல்லாம் சும்மானே. திமுக தான் ஜெயிக்கும், அதுல வாய்ப்பே இல்லை. அதுக்காக நான் பெருமைக்காக சொல்லல. அதெல்லாம் அண்ணா திமுக வந்து
திமுக ஜெயிக்கும்னா திமுகவுக்கு அந்த அளவுக்கு மக்கள் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கா?
அபிப்பிராயம் இல்லைன்னே, அபிப்பிராயம் இல்லை. அது நல்லா நல்லா தெரியுது, நல்லா கேட்டுக்குங்க. அவங்க வந்து பெருசாலாம் எதையும் செய்யல. காரணம் என்னன்னா அதிமுக இவ்வளவு ஒரு கேவலமா போகுது, பிஜேபி கிட்ட போய் அடமானம் வைக்கிறேன். அப்ப நம்ம சந்திர, ஆமா, அதனால
அப்படி என்ன அடமானம் வைக்கிறாங்க? எழுதியா கொடுத்துட்டாங்க.
ஆமா, வேற அண்ணா திமுக வந்து பெரிய ஒரு தனிப்பெரும்பான்மை உள்ள கட்சியை போய் பிஜேபி கிட்ட வந்து அடமானம் வச்சுட்டு தானே அவங்க பார்த்து சேர்த்து வைக்கணுமா நம்ம கட்சிய?
ஏங்க எல்லாருமே ஆ ஒண்ணு அடமானம் அடமானங்கிறீங்க, அப்படி என்ன அடமானம் வச்சுட்டாங்க?
ஆமா ஆமா, ஊழலு, ஊழலு, நீ பண்ண ஊழலு, எல்லாம் ஊழலு. அதுக்காக போய் அவங்க காலில் விழுவுறிய, அவங்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறான். அது மாதிரி தமிழ்நாடும் போக போகுது, அதுதான் உண்மை. தமிழ்நாடும் அதே மாதிரி போயிடும்.
saidaiduraisamy சொல்றாரு எல்லாரும் ஒன்னா இணையணும், பாஜக தலைமையில கூட்டணி போகணுங்கிறாரு. அது எப்படி அது?
அண்ணே, அவர் சொல்றதுல உண்மை நான் ஏத்துக்கிறேனே. ஒரு பெரிய மகான் வந்து ஆரம்பிச்ச கட்சி அது. அந்த மகானை வந்து நம்ம வந்து இன்னைக்கு அவருக்கா அவர் கட்சி வந்து இப்படி போறது வந்து நான் ரொம்ப வேதனையை அடைகிறேன். எல்லா கட்சி தொண்டர்களும் வந்து என்கிட்ட சொல்லி காலில் கும்பிட்டு விழுறா, நீங்க பார்த்து அதை இது பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. அவர் ஒரு வகையில நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. அதே இதுல பிஜேபியோட தான் போய் சேரணுங்கிறதெல்லாம் அது அபத்தமானது.
ஆனா ஒன்னா அவர் saidaiduraisamy சொன்ன ஒன்னா இணையணுங்கிறத ஏத்துக்கிறீங்க, ஆனா பிஜேபி கூட கூட்டணி வேண்டாங்கிறீங்களா?
வேண்டாம் வேண்டாம். அது அது வந்து அண்ணே, நான் ஒன்றும் படிக்கல, சில வந்து அனுபவசாலியா தான் நான் வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்ன வரையும் அரசியல் தான் பார்ப்பேன். எங்க வீட்டுல தான் டிவி பார்த்தாலும் சரி,
இல்ல அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல நிரந்தர எதிரிங்கிற ஒரு அப்படி ஒரு கூறு இருக்கும்போது நம்ம பிஜேபி கூட கூட்டணி வச்சா என்ன?
எதிரியும் கிடையாது. அதுதான் உண்மை. அது வேண்டியலண்ணே, அது வேண்டியது. அது பிஜேபியோட போனா அது வேஸ்ட்னே. அது எந்த காலத்தையும் ஓட்டு போட மாட்டாங்கண்ணே.
என்ன
அது அம்மாவே அன்னைக்கு அம்மாவே சொல்லிட்டு போயிருச்சுனே.
பிஜேபி என்ன சொன்னாங்க?
அம்மாவே சொல்லிட்டு போயிருந்தேன், இனிமே ஒட்டும் இல்ல உறவும் இல்ல பிஜேபிக்கு நமக்கும் எக்காலத்திலையும் என்னுடைய கட்சி இனிமே வந்து எக்காலத்திலையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா, எக்காலத்துல இனிமே வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம்.
அதுக்காக நம்ம வாழ வேணாமா சொல்லுங்க?
அது 2019ல கூட்டணி வச்சாங்களே, 21ல கூட்டணி வச்சாங்களே
நானே இல்ல இல்ல இல்லையே. யாரு இவங்களா? இவங்க கூட்டணி வச்சு என்ன ஒண்ணா தோல்வி தான் அடைஞ்சிச்சு, 10 தோல்வி பழனிசாமின்னு.
இவங்க வச்சு.
வேற என்ன ஒண்ணும்?
சரி ரைட்டுங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமியை மட்டுமே தான் குறை சொல்றாரு தவிர, ஏன் ஒரு 3 தடவை முதலமைச்சரா இருந்தாரு ஓ பன்னீர்செல்வம்? அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு தடவை முதலமைச்சரா இருந்தாரு, கட்சியை கைப்பற்றிட்டாரு.
நான் அவரே அண்ணே அண்ணே அவரை மட்டும் நான் குறை சொல்லலனே, அவரை மட்டும் நான் குறை சொல்லல. அதுக்காக அவர் தனி கமிட்டியா இருந்தாலும் கூட இவர் நம்ம ஓபிஎஸும் பைசா புண்ணியம் இல்லாத ஆள். இன்னைக்கு சொல்றான் என்ன இன்னைக்கு இல்லைன்னா யானே இன்னைக்கு வந்து ஆர்பி உதயகுமார் எல்லாம் பேசுறதுக்கு தகுதியான ஆளானே. அவன் சொல்றான் அறிவு இல்லைங்கிறான் ஓபிஎஸ் கிட்ட, அறிவு இல்லை இவர் நம்ம எடப்பாடி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுங்கிறான். பாருங்க, இவன் மயனா இருந்தா இவன் சொல்லுவானா? இவன் அண்ணன் தம்பியா இருந்தா இவன் சொல்லுவானா?
சரி ரைட்டுங்க.
சொல்லுங்க.
இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு கிட்டத்தட்ட 1000 பினாமி இருக்காங்க. ஓ பன்னீர்செல்வத்துக்கு எத்தனை பினாமி இருக்காங்க?
இருக்காங்க, அவன் உனக்கு இருக்கிறான், அதெல்லாம் நம்ம குறையா சொல்லல, இருக்கட்டும். நம்மளுடைய கட்சி இந்த மாதிரி பிளவு அடையுத, நம்ம அந்த கட்சிக்கு ஏதாவது பண்ணணுமே, இந்த தொண்டர் எதிர்பார்ப்புக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு தலைவனா இருக்கணுமே அப்படிங்கிறது யார் இந்த சின்னம்மாவுக்கு இருக்கா, இல்ல இந்த ஓபிஎஸ்க்கு இருக்கா, இல்ல இந்த
இல்ல இந்த அம்மா தான் இல்ல. அப்படியே நம்ம அம்மையார் சசிகலா பக்கம் வருவோம். இந்த அம்மா வந்து 90% வந்து பணிகளை முடிச்சிட்டேங்கிறாங்களே.
அதெல்லாம் பொய்யினே, அதை ஏமாத்துற செயல்னே, அதை ஏமாத்துறதுனே.
இல்ல அப்படி தொண்டர்களை ஏமாத்தி அவங்க என்ன பலன் அடைய போறாங்க?
முட்டாளு இல்ல, முட்டாளு முட்டாள்கிட்ட செய்தி சொல்லுவானா இல்லையா? முட்டாள்கிட்ட செய்தி சொல்லுவானா கோயம்புத்தூரை மெட்ராஸுப்பா அப்படின்னு சொன்னா என்ன சொல்ல போறான்? முட்டாளுக்கு என்ன தெரிய போகுது? ஆமா ஆமா அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி பண்ணிக்கிட்டு வராங்க அவங்க. அதெல்லாம் சும்மானே, அதெல்லாம் வேஸ்ட். அதெல்லாம் எந்த காலத்துலயும் இது நிறைவேறாது. 90%.
அவங்க வந்து அம்மையார் ஜெயலலிதா கூட 30 ஆண்டு காலத்துக்கு மேல இருந்திருக்காங்க.
அண்ணே
அவங்க எல்லாம் சொல்றதை வச்சு பார்க்கும்போது 90% வேலை முடிஞ்சுமா? அப்ப ஏதோ ஒரு மறைமுகமா வேலை ஓடிட்டு தானே இருக்குன்னு அர்த்தம்.
அண்ணே ஜெயலலிதா கிட்ட இருந்ததுக்கு ஒரு தகுதியாவே இது வாழல. இப்ப சொல்றேனே,
அப்படி பொசுக்குன்னு சொல்லிடாதீங்க.
கிடையவே கிடையாது. ஜெயலலிதா கிட்ட இருந்ததுக்கு ஒரு ஒரு பாமர மக்கள் வேற யாரா இருந்தாலும், ஒரு சாதாரண ஒரு பொம்பளை இருந்திருந்தாலும் இந்நேரம் அவங்க அந்த தகுதியே வேற. அண்ணன் தம்பி குடும்ப சொந்த பந்தம் எனக்கு எதுவும் தேவையில்லையா, அம்மா தான் எனக்கு வாழ்க்கை, அம்மா கட்சியை நான் உயிர் உருவாக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு விட்டா வண்டியை என்னடா இனிமே எதிர்பார்க்கிற, விடுறா, நமக்கு தொண்டர்கள் இருக்கான் பலம் பாத்துக்குவோம், விடுறா, எனக்கு சொந்தம் வேணா குடும்பம் வேணா ஒரு கருமாதி வேணாம், உங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் சம்பாதிச்சு கொடுத்துட்டேன் ஓடுங்க, இனிமே இது தலையிடக்கூடாது அரசியல தலையிடக்கூடாது எனக்கிட்ட அப்படின்னு சொல்லுங்க. நாளைக்கு அறிக்கை விட சொல்லுங்க.
அப்படி உங்களுக்கு இது பண்ணிட முடியாதுங்க. அவங்க இன்னும் சொத்துக்களையே பிரிக்கல. இப்ப அது வந்து இப்ப வந்து அம்மையார் சசிகலாவை வந்து ரவுண்ட் அப் பண்ணி அவங்கள்ட்ட இருக்கிறத வந்து திவாகர் மட்டும்தான். அவர் தான் இப்போ வந்து மேக்சிமம் சொத்துக்களை வந்து அவர் தான் கொஞ்சம் கையகப்படுத்தியிருக்காரு.
அண்ணன் கையை படுத்தட்டும் படுத்தாம தொலையட்டும், இந்த அம்மாவுக்கு போதும் இருக்கிறது, இதுக்கு பேர்ல இருக்கிறது போதும்னே. அதெல்லாம் விட்டு வச்சுட்டு வர சொல்லுங்கண்ணே. நாளைக்கு அறிக்கை கொடுக்க சொல்லுங்கண்ணே. இல்லைன்னா 5-10க்கு அறிக்கை கொடுக்க சொல்லுங்கண்ணே. சசிகலாவை என் தொண்டர்கள் இருக்கேன், என்னைய பாத்துக்கலாம்.
என்னென்ன என்னென்ன அறிக்கை கொடுக்கணும்? என்னென்ன அறிக்கை கொடுக்கணும்?
எடப்பாடி கையெழுத்து போடுறா அப்படின்னு சொல்லணும். ராயப்பேட்டைக்கு நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் இந்த கட்சியை உருவாக்குனது, என் கணவர் நானும் தான் கஷ்டப்பட்டோம். நீ எல்லாம் நேத்து வந்தவன், நீ எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
ஏங்க எனக்கு தெரிஞ்சு நீங்க பேசுறது எல்லாமே ரேட்டு. நீங்க உங்களுடைய ஆதங்கம் என்னன்னா, அம்மையார் சசிகலா ஏன் ராயப்பேட்டை அலுவலகத்துக்கு ஒரு 1000 பேர்த்தோட உள்ள போந்தா யாரும் என்ன பண்ண முடியும்?
எவனுமே பண்ண முடியாது. வர சொல்லுங்களேன், தில்லு இருந்தா வர சொல்லுங்க. அது நேர்மையான ஆளு.
அவங்களுக்கு அந்த தில்லெல்லாம் இல்லாம
இருங்க ஒரு நிமிஷம்னே. இந்த அதிமுக தொண்டர் பூரா அங்க நிற்பான் கண்டிப்பா. நிக்க சொல்லுங்க, அதுக்கு பாதுகாவலர் இருப்பான். எனக்கு சொந்த
நீங்க சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும்ல, ஒரு காலம் வரும்ல.
எப்ப வரப்போகுது? செத்ததுக்கு பிறவா? என்ன என்ன நீங்க வேற, அது வயசாகி போய்கிட்டு இருக்கு, நடக்கவே முடியாம போயிட்டு இருக்கு. நீங்க எப்ப நீ ஆள போற, எப்ப ஆள போற? நீ வந்து உட்காருவ, நீ என்ன பண்ண போற உன்னைய? நீ உட்காரு.
ஆனா அம்மையார் சசிகலா வந்து அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்கல்ல?
ஆமா, கண்டிப்பா அதிகாரத்துக்கு கண்டிப்பா வரணும்னே. அப்புறம் நீ 36 வருஷமா இருந்தேன் அம்மா கிட்ட இருந்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இருந்து என்ன பிரச்சனை? பேசாம இரு. நீ இல்லைன்னா டக்குன்னு எழுதி கொடு, எடப்பாடியா பாத்துக்குவாரு. நான் இனிமே வல்ல அரசியல விட்டு ஒதுங்கிட்டேன், இனிமே நீ உண்டு நான் பாத்துக்கேன்
ஆனா அப்படி 2021ல நான் அரசியலுக்கு வரலன்னு ஓய்வு பெறுகிறேன்னு சொன்னாங்க.
சொல்லிட்டு போனீங்க. அப்புறம் எதுக்கு இப்போ வந்து நான் வந்து 90% சேர்த்துட்டேன்னு சொல்றேன்? அப்ப எங்களை எல்லாம் முட்டாளாக்குறியா?
அது வந்து பிஜேபி கொடுத்த அழுத்தங்க.
அது எந்த அழுத்தமா இருந்தா நானே ஒரு வேளை கஞ்சிக்கு வைத்து நாங்க கூலி வேலை பாக்குறோம். எங்களுக்கு இவ்வளவு உணர்வு இருக்கும்போது உனக்கு கோடியில படுத்திருக்கீங்க, உனக்கு என்ன கேடா? நீ போ, அறிவிக்க விடு, 5-10க்கு அறிக்கை விடு.
அப்படி அப்ப அந்த அளவுக்கு அந்த அம்மாவை திட்டக்கூடாது நீங்க.
இல்ல இல்ல தப்புன்னு. உனக்கு என்ன கேவலம்? 100 ரூபாய்க்கு நாங்க பிச்சை எடுக்கிறோம், எங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும்போது உனக்கு என்ன கோடியில படுத்திருக்க ஆளுக்கு? உனக்கு என்ன மூட்டை தூக்குறான், ரிச்சா வண்டியில் இருக்கிறான். எங்களுக்கு இருக்கிற உணர்வு உனக்கு இல்லையே. என்ன அண்ணன் தம்பி, என்ன அண்ணன் தம்பி?
அவர் முழுக்க முழுக்க இப்ப திவாகர் தாங்க இப்ப ஏன்னா திவாகர் வந்து டிடிவி தினகரன் இப்போ ஒதுங்கிட்டாரு.
அதெல்லாம்
எப்படி எம்பி எலெக்ஷன்ல வந்து அவர் 1500 கோடி ரூபா வாங்கி அதை வந்து ஒரு 300 கோடி மட்டும் செலவு பண்ணி 1000 கோடி அவர் எடுத்துக்கிட்டாரு.
அவரு இல்லைங்க. டிடிவி ஒரு அண்ணே, டிடிவி ஒரு வாதை,
ம்.
இந்த அம்மா ஒரு பாதை. இந்த அம்மா என்ன நினைக்குதுன்னா டிவியே விடக்கூடாது, அங்கிட்டு ஓபிஎஸ்சியும் விட்டுறக்கூடாது. இந்த அம்மா இவங்க ஐடியா கொடுக்குறது அண்ணன் தம்பிய,
ஓஹோ! ஆ, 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 ஆ.
புரியுதா? இதெல்லாம் நல்லா எப்படி தெரியாம இருக்கு. ஆனா முட்டாளானே அந்த அந்த காலத்துல நான் ஒண்ணும் தெரியாதது.
ஆமா.
இன்னைக்கு உள்ள பிள்ளை குழந்தைகிட்ட கேளுங்க, இந்த இன்னைக்கு பிறந்திருக்க குழந்தைகிட்ட கேளுங்க, என் பேரங்கிட்ட கேளுங்க என்ன பேசுறான்னு.
இப்பலாம் தட்டுனா
நீ எங்கேயா போயிட்டு வர?
ஆ.
இங்க ஏய் துப்பாக்கூர்லாம் விடாதயா அப்படிங்கிறான். அன்றைய காலம் வேற, இன்றைய காலம் வேற. அதனால
நீங்க வீட்டை விட்டு கிளம்புனீங்கன்னா சாயங்காலம் வந்தா நீ இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தேன்னு உங்க பேரன் சொல்றான்.
கண்டிப்பா பேசுறேன், என் பேரன் கடுமையா பேசுறேன்.
அப்ப அந்த அளவுக்கு காலம் நவீன காலம் ஆகி போச்சு.
பாருங்க எவ்வளவு அறிவாற்றல பாருங்க. இந்த காலத்துல, அந்த காலத்துல ஒண்ணுமே தெரியாது எனக்கெல்லாம், எதுவுமே தெரியாது.
ஆ.
எங்க அப்பா எங்க போயிட்டு வந்தா எனக்கு தெரியாது, அப்பா எங்க போனாலும்
இல்ல இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்துல ஒரு முக்கியமான ஆள் வந்து எங்க போறாங்க வராங்கன்னா ரேடார் கருவி கூட வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டிப்பா நீ யார் எங்க போனா, நீங்க எங்க போயிட்டு வரீங்க, நான் எங்க போயிட்டு வரேன் அப்படிங்கறது அப்படியே அட்டுழியமா பேரன் பேத்தி கிளியரா சொல்றாங்க. என் மகன் விட்டு பேரனும் பேரனும் பேத்தியும்.
சரி, இப்ப இந்த அதிமுக கண்டிப்பா ஒன்னா இணையதான் போறாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம் ம் அண்ணே எங்கே இடைய போறவ? எப்ப
ஒன்னா இணைவாங்க, அது நிச்சயம் இந்த ஏப்ரலுக்குள்ள நடக்கும் பாருங்க.
எப்ப அண்ணே அண்ணே ஒண்ணு அண்ணே
ஆனால் அது யார் மூலியமா இணைகிறாங்க, யார் மூலியமா இணைஞ்சா நல்லா இருக்கும், யார் மூலியமா இணைஞ்சா அந்த கட்சி இன்னும் வீழ்ச்சிக்கு போகும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல.
நல்லா
அதுதான் நான் சொல்றேன், பிஜேபி மூலியமா இணைஞ்சா நிச்சயமா இந்த அதிமுக மீண்டும்
ஒண்ணே ஒண்ணு ஒண்ணு உங்களுக்கு உருப்படவே உருப்படாது, உருப்படாது. இது தன் கண்ணுக்கு தெரிஞ்ச உண்மை.
சரி, இவங்களா அதாவது ஒரு இவங்களா ஒரு நிமிஷம், ops, eps, அம்மையார் sasikala, saidaiduraisamy, sengottaiyan, இவங்க 5 பேர் ஒன்னா உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் பேசினாங்கன்னா ஒன்னா கட்சி
இவங்களா என்ன பண்ணணும்? ம் அது கரெக்ட். இது போகணும், அம்மா போகணும், அம்மா போகணும். இங்க வா, உனக்கு என்ன ஆகணும்? நீ என்ன முதலமைச்சர் இருக்கியா? இருந்து தொலை. நான் போய் செல்லா இருக்கேன். ஓபிஎஸ் நீ என்னையா இருக்கிற? நீ
ம். நீ பொதுப்பணித்துறை அமைச்சர், நீ பொதுப்பணித்துறை அமைச்சர், நீ பொருளாளர் போ.
பொருளாளர் இருக்கியா? இருந்துக்க, உனக்கு என்ன வேணுமோ வச்சுக்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் கட்சியை நான் பார்த்து
இங்க வா saidaiduraisamy, இங்க வா, நீ வந்து கல்வித்துறை அமைச்சர்.
நீ
sengottaiyan இங்க வா, நீ வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், இல்லைன்னா வந்து மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சர்.
அமைச்சர்
போ.
அமைச்சரா இருந்துக்க, ஒவ்வொருத்தரும் இருந்துக்க. 5 நிமிஷம்னே மனம் விட்டு பேசினா முடிஞ்சுச்சுனே. யானை பிஜேபிக்கு நமக்கு என்னென்ன உறவு? நான் அன்னைக்கே சொன்னேனே, பேட்டி கொடுத்தேனே, பிஜேபிக்கு நமக்கு என்னென்ன உறவு? அம்மா சொல்லிட்டு போன மாதிரி நான் ஒட்டா உறவா நமக்கு என்ன அது தெரியாது.
அப்ப பிஜேபி மூலமா சேர்றதுங்கிறது அது நிரந்தர.
அவன் வடநாட்டுக்காரன், சாத்திய கூறே கிடையாது, சாத்திய கூறு கிடையாது. அடிமை, அடிமை. அவன் சொல்றதான் கேட்கணும்.
ஆனா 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 நீங்க சொல்ற மாதிரி நீங்க எல்லாம் மூட்டை தூக்குறீங்க, உடம்பால உழைக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு கோவம் வருது, ரோஷம் வருது.
ஆமா கண்டிப்பானே அண்ணே, நல்லா கடுங்க.
ஆனா குருமூர்த்தி ஒரு தடவை சொல்லிட்டாரு, ஒரே ஒரு நிமிஷம் குருமூர்த்தி, நெருப்பு எரிஞ்சிச்சுன்னா சாக்கடை தண்ணியாவது ஊத்தி அணைக்கணும் அப்படின்னு யாரா அம்மையார் சசிகலாவை சொல்லிவிட்டாரு குருமூர்த்தி.
ஆமா ஆமா ஆமா.
நமக்கெல்லாம் ரோஷம் வருது, எப்பறம் ஒரு பாப்பார பையன் இப்படி பேசிவிட்டானேன்னு நம்மளாம் ரோஷம் கொந்தளிக்கிறோம்.
என்ன உண்மையாதான் நம்மளுக்கு இருக்கு, அதுக்கு இல்லையே.
அவங்க இப்ப எதிர்த்து பேச முடியலையே அவங்களால.
பேச முடியலன்னா அவ்வளவு ஊழல் அங்க சொந்தக்காரர்களுக்கு பூரா அவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்தாளா இல்லையா? அதனாலதான் நான் இப்ப இல்ல தம்பி நம்ம அவர் பேர் என்ன, இளையராஜா தம்பி பேர் என்ன,
ஆ.
பேர் என்ன, இசை அமைப்பாளர் தம்பி பேர் என்ன, கங்கை அமரன்.
ஆ.
அவர் கொண்டு சொல்றாரு, என்னை ஏமாத்திட்டாங்க நம்ம அப்படின்னு சொல்லி.
ம்.
நம்மளுக்கெல்லாம் அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. உனக்கு எதுக்கு இதெல்லாம்?
ம்.
இல்ல எல்லாத்தையும் ஏமாத்தி வந்திய, கடைசியில சிங்கமா நிக்கிறியா? அதுவும் கிடையாது.
ஆ.
இல்லையே இன்னைக்கு
அரசியல்ல ஊழல் பணம் சேர்க்கறதுங்கிறதெல்லாம் அது எல்லாருமே செய்யறதுதான்.
இது சகசம்னே. இது
இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவர் இதுல திருச்சி மாவட்டத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு பஞ்சாயத்துல ஒரு பஞ்சாயத்து தலைவர் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி எலெக்ஷன்ல நிக்கிறாரு.
பாருங்க. ஏன் அப்ப எங்க ஊர்ல இல்லையா?
பிச்சாண்டார் கோயில்னு ஒரு ஊராட்சி 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்கிறாரு.
எங்க ஊர்ல எங்க ஊர்ல எங்க ஊர்ல பஞ்சாயத்து பிரசிடென்ட் யார் தெரியுமா?
ஆ.
தெரியாதா? மல்லிகை வி முத்துராமலிங்கம்.
ஆ.
அவரும் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் நின்னாரு. அவரை எதிர்த்து யாரும் நிக்க முடியாது, இங்க வாய்ப்பே இல்லை.
அப்ப காசு பணம் ஊழல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் நின்று இருந்திருக்கணும் இந்த அம்மா.
அவரெல்லாம் பெரிய ஆளு. கண்டிப்பா நின்னு ஜெயிச்சிருந்தா தானே பேரு.
இல்ல தில்லா நிக்காம அப்ப திமுக பத்தி கடுமையா ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு பேட்டி கொடுக்குறாங்க.
அவன் ஊழலா கருமாதியா நிக்கிறானா இல்லையா இடத்துல? இன்னைக்கு 40 சீட்டு பிடிச்சி விட்டானல்ல, உன் லட்சணத்தினால பிடிச்சாங்க.
ஆமா.
இல்லைன்னா பிடிக்க முடியுமா? நம்மள்ட்ட கிட்ட நிழல்ல கூட தொட முடியுமா இங்க?
உம்.
சொல்லுங்க, நிக்க முடியுமா அவன்? அம்மா கிட்ட நிக்க முடியுச்சா?
ஒருவேளை இப்ப 2026லயும் அதிமுக படுதோல்வி அடைஞ்சுன்னா என்ன ஆகும்?
முடிஞ்சிச்சு, அதோட முடிஞ்சிச்சு. காரி துப்பிட்டு போய் பேம மொட்டை அடிச்சுட்டு தான் போகணும்.
சரி, படுதோல்வி அடையாம 2026ல அதிமுக ஆட்சிக்கு வரணும்னா என்ன பண்ணணும்?
ஆட்சிக்கு
அதிமுக ஆட்சிக்கு வரணும்னா என்ன பண்ணணும்?
ஆட்சி வரணும்னா உங்க எல்லாம் ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசணும்னே.
யாருங்க ஒன்னா இணைக்கிறது? இப்ப sengottaiyan வந்து முயற்சி எடுத்தாருன்னா சரியா இருக்கும்.
எனக்கு sasikala
ஆனா அவரும் பிஜேபி கேட்டுக்கிட்டு இங்க இந்த டெல்லிக்கு தானே ஓடுறாரு.
அண்ணே, sengottaiyan லாம் ஒரு பயந்தாங்கோழி. இல்லைன்னா அவ்வளவு பெரிய பெரிய சீனியர்ல உள்ள ஆள் அவரு. அவரை போய் எடப்பாடி வந்து நேத்து வந்தாலும் எடப்பாடி அவரெல்லாம் வந்து எடப்பாடிக்கு இடம் கொடுத்ததுனால இந்த மாதிரி இவர் ஏன் கெட்டிக்காரனா இருந்தா இன்னைக்கு அன்னைக்கே இவரு நான் இருக்கேன் என்னோட பணம் இல்லை அப்படின்னு ஏன் அவர் சொல்றாரு? ஒரு வாரம் சென்று தான் என்னோட பணம்
சரிங்க, அந்த பணத்தை இவங்களே கொடுத்துருக்கலாமே, மாதிரி சசிகலா தரப்பே கொடுத்துருக்கலாமே.
கொடுத்துருக்கலாம். அவங்களும் கொடுக்கல. எவன்டா பணம் கொடுப்பேன்? கொடுத்துருந்தா தான் இப்ப எடப்பாடி சொன்னதெல்லாம் கேட்பானே.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த அதாவது முதலமைச்சர் பேர்ல வந்து செந்தில் பாலாஜி, அதே மாதிரி புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், ரெங்கசாமி, sengottaiyan இவங்க பேர் தான் இருந்துச்சா. இடைச்சொற்களா தான் தளவாய் சுந்தரம், டிடிவி, டாக்டர் வெங்கடேஷ் இவங்க மூலியமா தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு இடைச்சொற்களா தான் அவர் பேர் இருந்திருக்கு.
ஆமா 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 ஆமா. இதுதானே மெயின். எப்படின்னா அந்த கமிஷனை வாங்கி கொடுக்கறதுல ரொம்ப கொஞ்சம் கரெக்டா இருந்திருக்காருன்னு.
டிடிவி தினகரனுக்கு வந்து 1000 கோடி எடப்பாடி கொடுத்துட்டாராம் தனிப்பட்ட முறையில.
அது மட்டும் இல்லைனே, டிடிவி வந்து ரொம்ப குடைச்சல கொடுத்துருக்காப்புல. போய கையெழுத்து போடியா, பொட்டியை நான் வாங்கிக்கிறேன், கையெழுத்து போட்டு குடியா, இதுக்கெல்லாம் என்னையா வழின்னு இவங்க திக்கு தெனாடி நின்றுருக்காங்க. அதெல்லாம் இவர் போய் உடனே கூட்டம் போட்டாரு. எல்லாம் எம்எல்ஏலையும் போய் கூட்டி போய், என்னப்பா இதுக்கு ஒரு வழி என்னப்பா, இது என்னையா பெரிய பிரச்சனை, பெரிய புற்றுநோய் மாதிரி இருக்கு, இவ்வளவு காலத்துக்கு ஏன் நான் பயந்து பயந்து வாழ்றது, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா டிடிவி
சரி, நீங்க கொடுக்கறத கொடுப்போம், நீ கொடுக்கறத கொடுங்கப்பா அப்படின்ட்டு இந்த அம்மா வெளியில வர்றவரையும் அப்படியே ஓட்டி இருந்தாருன்னா தினகரன்.
பண்ணியிருந்தாங்களாம். இப்ப டிடிவி மேல கோபம் வர்றதுக்கு காரணம் என்ன? சசிகலாவுக்கு நம்ம நம்பி விட்டுட்டு போனோம், இவன் வந்து அவரை குடைச்சல் கொடுத்து இன்னைக்கு நடுத்தருவில் கொண்டாந்து விட்டுட்டான்.
அப்ப நீங்க சொல்ற கணக்குப்படி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அம்மையார் சசிகலாவுக்கு துரோகம் பண்ணணும், அவரை வந்து நிராகரிக்கணுங்கிற எண்ணம்லாம் அவருக்கு இல்லாம இருந்திருக்கு.
ஆமா
ஓபிஎஸ் போய் நான் 11 பேர்த்த நான் உள்ள கொண்டு வருவேன், ஆனா நீங்க வந்து சசிகலாவை நீக்கணும்னு இவர் கொடுக்குறாரு.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கு முன்னாடி டிடிவி தினகரன் என்ன பண்றாரு, அவர் குடைச்சல் கொடுத்து என் வீட்டுக்கிட்ட வந்து நீ காரை நிப்பாட்டக்கூடாது, 100 அடி தூரத்துக்கு அங்கிட்டு காரை நிப்பாட்டிட்டு நடந்தா வரணும், எனக்கு இவ்வளவு கமிஷன் கொடுக்கணும், எனக்கு ஃபைல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் நெருக்கடி.
குடைச்சல் கொடுக்குறாரு கமிஷன். ஆமா நடந்து வரணுங்கிறது ஃபைல் இல்ல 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 அப்படி சொல்லக்கூடாது. ஃபைல்ல கையெழுத்து போடுறது உன் வேலை, பொட்டி வாங்குறது என் வேலை, புரியுதா? இதுலதான் அவங்க டென்ஷன் ஆனது.
அப்ப கவுண்டர் பூரா எல்லாம் ஒன்னா அணைஞ்சிட்டாங்க.
அவங்க பூரா பார்த்தான். இவர் என்ன பண்ணாரு, அறிக்கை விட்டாரு, இங்க வா, நீ என்ன டெண்டர் எடுத்தாலும் சரி எனக்கு கமிஷன் வேண்டாம், இப்பேற்பட்ட முதலமைச்சரை தாண்டா தேடிக்கிட்டு இருந்தா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய
ஆமா, இல்ல அந்த வகையில பார்த்தா அதுல வந்து எடப்பாடி பழனிசாமி திறமையான ஆளுதான்.
அதுல திறமை நாள், அதுல நம்ம குறை சொல்லலை. நானும் அன்னைக்கே சொன்னேன், நீ சம்பாரிச்சுக்க, ஆனா உன்னுடைய தொகுதியை கரெக்ட் பண்ணி வச்சுக்க.
எனக்கு நீ காசு தர வேண்டாம், நீயே சம்பாரிச்சுக்க.
எம்எல்ஏ வர்ற பொழுது
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஆட்சியில இருந்த போது ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சர் லெவலுக்கு சம்பாரிச்சுட்டாங்க.
கடுமையா சம்பாதிச்சாங்க. ஆனா இனி சம்பாதிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இனி அவங்க செம்மத்துக்கும் வாய்ப்பு இல்ல. இல்ல இல்ல இவன் அதுலயும் இந்த உதயகுமார் மாதிரிலாம் ஒரு சாதி துரோகி உலகத்திலே கிடையாது, இன துரோகி.
ஆமா.
அவன்லாம் பேசலாம் பாருங்க. ஓபிஎஸ் 3 முறையா முதலமைச்சரா இருந்தவரை போய் அவன் சொல்றான், ஒரு நம்ம ஒரு நம்மளுக்கு மூத்தவர், நம்ம அண்ணன், நம்ம ஜாதிக்காரு அப்படின்னு கூட நினைக்காம அவருக்கு அறிவு பத்தாது, அறிவே இல்லை. இந்த கட்சிய
சார், அறிவு பத்தாதுன்னா நேரம் மதுரை மாவட்டத்துல ஒரு 500 வால் போஸ்ட் அடிச்சு உதயகுமாருக்கு எதிர்ப்பா வால் போஸ்ட் அடிச்சிருக்கணுமே ஓபிஎஸ் குரூப்.
எவன் அடிப்பேன், எவன் அடிப்பேன் அவனுக்கு?
செலவு இவர் தான் காசு கொடுக்கணும்.
அதெல்லாம் சும்மா
ஓ பன்னீர்செல்வம் தான் டக்குன்னு ஒரு 50 லட்ச ரூபாய் கொடுத்து மதுரை ஃபுல்லா வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டுங்கடா அப்படின்னா.
அதுக்கு லைன் இல்லாட்டினாலும் இவன் போயிடுறேன். வேற ஆளா இருந்தா உதய உதச்சி போடுவானே. வேற ஆளா இருந்தா ஏன்டா எப்படா நீ வந்து எங்கால போய் நீ பேசுறான்னு
இப்ப உங்களே என்னையே ஒருத்தன் அந்த மாதிரி பேசினா என்ன பண்ணுவோம்?
பேச முடியுமா? உதைச்சா வீடு தேடி போய் அடிப்பான். வீடு தேடி போய் அடிப்பான். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும்.
என்னைய ஒரு நண்பர் யாரோ ஒருத்தர், அவன் இது மாதிரி பேசுறான் அது மாதிரி பேசுறான் டா போட்டு வாட்ஸ்அப்ல யூடியூப்ல போட்டிருந்தாப்ல, எழுதியிருந்தாப்ல. நான் சொன்னேன் என் நம்பர் இருக்கு, நீ வேணா சமயபுரம் 4 ரோட்டுக்கு வா மோதி பாப்போம்னு சொன்னேன்.
நீங்க சொன்னீங்களா ஒரு நாள் பேட்டி கொடுத்திய, கேள்விப்பட்டேன். பாட
எனக்கே அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சரா இருந்த 1,00,000 கோடி சொத்து வச்சிருக்க, உனக்கு அறிவு இல்லைங்கிறான் ஒருத்தன்.
ஒருத்தன் சொல்றேன்னா அவனை தூக்கி போட்டு ஒண்ணுமே பண்ண வேண்டியலனே, ஒண்ணும் பண்ண வேண்டியல.
நீ என்ன பண்ணணும்?
ஓ மயன் ரெண்டு பேர்ட்டையும் சொன்னா பத்தாதா? அப்பா என்னன்னு பாட்டு வாப்பான்னு சொன்னா கேட்டுக்கிட்டு உடச்சு விட்டு போட்டு ஓடக்கூடாதா? மறுபடியும் சொல்லுவான் அவன்.
சரி ரைட்டு.
ஒண்ணு
இப்ப டெல்லியில போய் பேசிட்டு வந்ததுல இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து 80 சீட்டு கொடுத்துருங்க, இல்லைன்னா 114 சீட்டு கொடுத்துருங்க
யாருக்கு?
பிஜேபிக்கு.
பிஜேபிக்கெல்லாம் 10 சீட்டு கொடுக்கலாம்னே. யார் திக்குவாங்க?
அதுல வந்து நாங்க வந்து பாமகவுக்கு ஒரு 30 சீட்டு, ஜான் பாண்டியனுக்கு ஒரு 2 சீட்டு, கிருஷ்ணசாமிக்கு 2 சீட்டு, அமமுகவுக்கு ஒரு 15 சீட்டு கொடுத்துட்டு நாங்க ஒரு 30 தொகுதியில போட்டி போடுறோம். இவங்க எல்லாத்தையும் எங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம், உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள.
அது எப்படி உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எப்படி வர முடியும்? அது தப்பு, அது தப்புன்னு. உங்களுக்கு எத்தனை சீட்டு வேணுமோ அதை மட்டும் கேட்டுக்கணும். உங்களுக்கு 10 சீட்டா 10 சீட்டு வாங்கிக்க போயிட்டாரு.
ஓஹோ.
பாக்கி சீட்டுகளை சொல்றதுக்கு நீ யாரு?
ஆனா பாஜகவுக்கு 10 சீட்டுக்கு மேல ஒருத்தர் இல்லையா?
அவர்த்தே இல்லைனே கொடுத்தா இல்ல இல்ல கிடையாது, அதெல்லாம் வாய்ப்பு இல்லைண்ணே.
ஏன்னாப்பா 18% ஓட்டு வாங்கியிருக்காங்க எம்பி எலெக்ஷன்ல.
இனிமே வாங்க சொல்லுங்களேன், இனி வாங்க சொல்லுங்களேன் பாப்போம். இப்ப அண்ணாமலையை நீக்க போறேங்கிறாங்க. எங்க ஏரியாக்கார ஆளு முருகானந்தன், கருப்பு முருகானந்தத்தை போட போறாங்களாம். அதுக்கும் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பு முக்குளத்தூர்ல இல்ல முக்குளத்தூர்ல போடுறாரு.
சரி, இப்ப நான் சொல்றேன்,
அவரு பேர்ல ஏகப்பட்ட 30க்கு வழக்கு மேல இருக்கு.
அவர் பேர் போடுவாங்க, இல்ல நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க.
ஆமா, அதான் ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளு அப்படின்னு சொல்லி அவங்க பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த அங்க உள்ள சமுதாயம் பெரிய சமுதாயம் இங்க இது இருக்கு, அவங்களுக்குள்ளேயே கொடுத்தா தான் உள்ள முள்ளால எடுக்கலாம் அவங்களோட கணக்கு.
எனக்கு தெரிஞ்சு நீங்க இவ்வளவு தூரம் அதிமுக தொண்டராகிய நீங்கள் கருப்பையா பேராவூரணி, நீங்க இந்த அளவுக்கு ஆதங்கத்தோட பேசுறீங்களே, நீங்க வேணா பாருங்களேன், இந்த மாசம்
ம் ம் கண்டிப்பாண்ணே. நான் மட்டும் இல்லைண்ணே. ம்
லாஸ்ட்ல ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் sasikala, sengottaiyan, எடப்பாடி பழனிசாமி, saidaiduraisamy எல்லாம் ஒன்னா உட்காந்து ஒரு நாள் பேசி எல்லாம் ஒன்னா இணைய போறாங்க பாருங்க.
உட்கார்ந்துட்டோம்னா ரொம்ப சந்தோஷம். அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஸ்வீட் வாங்கிட்டு நான் நேரா திருச்சிக்கு வர்றது உங்களை தான் வந்து பார்ப்பேன்.
அப்படியா?
ஆமா கண்டிப்பா அது மாதிரி இருந்தால். ஆனா பிஜேபி தான் சேர்த்து வச்சுச்சுன்னா ஏத்துக்க மாட்டேன். அது ஓகே, நான் வர மாட்டோம்.
ஓ, பிஜேபி பார்த்து சேர்த்து வைக்கிறது அது நிரந்தரம் இல்ல, அது
அதை மட்டும் அது உடன்பாடு கிடையாதுண்ணே, அது முடியாதுண்ணே, வாய்ப்பே இல்லை, எனக்கு பிடிக்காதுண்ணே. ஓட்டு போட மாட்டேன், செவிக்கவும் முடியாது, வளராது, வளராது, பட்டு போவோம், பட்டு போவோம், இலை பட்டு போவோம், வாய்ப்பே இல்லைண்ணே,
அப்ப அவங்க பார்த்து சேர்த்து வச்சா அடுத்த கட்டமா அந்த அதிமுக வளராதா? வளராதா? இரட்டை இலை பட்டு போகுங்கிறீங்க.
பட்டு போவோம் கண்டிப்பா, கண்டிப்பா
பிஜேபி அதிமுகவை பிஜேபி சேர்த்து வைத்தால் இரட்டை இலை பட்டு போகும்னு தலைப்பே சொல்லலாமா?
கண்டிப்பா பட்டு போவோம். இது அதிமுகனுடைய தொண்டர்களுடைய எண்ணம், எண்ணம்.
பார்ப்போம். இந்த செய்தி நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது அம்மையார் sasikala, எம் என் நடராஜன் இவங்க தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க.
கண்டிப்பா இல்லைன்னா பெங்களூர் போயிருக்குமே, அது பெங்களூர் போயிருக்குமே, அன்னைக்கே போயிருக்குமே, எனக்கு வேணாப்பா போயிடும்.
30 ஆண்டு காலம். ஆமா, பயந்து உயிருக்கு பயந்துட்டு போயிட்டாங்க.
அன்னைக்கு நடராஜன் தான் அதை கூப்பிட்டு கண்டிப்பா நான் இருக்கேன், ஏன் உங்களுக்கு பயப்படுறிய அப்படின்னு.
அதாவது நான் சொல்லி முடிச்சிடறேன். அப்ப பாஜக பார்த்து சேர்த்து வச்சாங்கன்னா அந்த இரட்டை இலை சின்னம் பட்டு போகும், கருகி போகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
அம்மையார் sasikala, saidaiduraisamy, sengottaiyan, ops, eps இவங்க எல்லாரும் ஒத்த கருத்தோட இவங்க ஒரு 5 நிமிஷம் ஒன்னா உட்கார்ந்து இவங்களா இணைஞ்சா அதிமுக வளரும், இல்லைன்னா அழிந்து போகும் அப்படிங்கிற பல்வேறு கருத்து
தமிழ்நாட்டுல ஓட்ட விழுவாதுனே. அழிந்து போகும். அதுதான் உண்மை. இதுலயும் இந்த தலைப்புல வந்து யாரு கூப்பிடணும்னு சொன்னா சின்னம்மா வந்து கூப்பிடணும், போன் போடணும், எடப்பாடிக்கு போன் பண்ணணும், ஓபிஎஸ் போன் பண்ணி இங்க வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்க ராயப்பேட்டுக்கு வாங்க, நான் செய்தி சொல்ல போறேன், வாங்க உட்காந்து பேசுவோம்னா அதுவும் கூப்பிடணும்.
பார்ப்போம். அப்படி ஒரு இணைப்பு நடந்துச்சுன்னா நீங்க திருச்சிக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸோட வந்து எனக்கு வந்து lagaram டிவியை வாழ்த்துங்க.
கண்டிப்பா வாழ்த்துவேன்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
என்னுடைய நல்ல நோக்கம் மட்டும் இல்ல, என்ன போல எத்தனையோ தொண்டர்களுடைய நல்ல நோக்கம். பேராவூரணியில மூட்டை தூக்குற தொழிலாளி, வண்டி ரிச்சா வண்டி இருக்கிறவன், அத்தனை பேர்களுடைய ஆசைகளை, அதான் பேராவூரணி தொகுதி வந்து பெரிய மிகப்பெரிய அதிமுக கோட்டை.
நிச்சயம் உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெறட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.